மக்கள் பணி தொடரும் என்று நடிகர் விஷால் கூறியிருக்கிறார். எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தனது மக்கள் நல இயக்கத்தின் மூலம் மக்கள் பணி தொடரும் என்றும் நடிகர் விஷால் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஷ்ணு. விஷ்ணு, விவரங்களை சொல்லலாம்.
நடிகர் விஜய் சமீபத்தில் அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அறிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை முதல் நடிகர் விஷால் விஜயை தொடர்ந்து புதிய அரசியல் கட்சியை அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியானது. அந்த வகையில் நடிகர் விஷால் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் தொடர்ந்து தான் மக்கள் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், எதிர்காலத்தில் ஏதேனும் முடிவெடுக்க நேர்ந்தால் அப்போது மக்களுக்காக மக்களின் ஒருவனாக குரல் கொடுக்க குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் எனவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் சமூகத்தில் எனக்கு இத்தனை ஆண்டுகளாக ஒரு நடிகனாக, சமூக சேவகனாக, உங்களில் ஒருவனாக அந்தஸ்தும் அங்கீகாரமும் அளித்த தமிழ் மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். என்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்தே என்னுடைய ரசிகர் மன்றத்தை ஒரு சராசரி மன்றமாய் கருதாமல் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணினேன். இயற்கை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற நோக்கத்தில் நற்பணி இயக்கமாயும் செயல்படுத்தினோம். அடுத்த கட்டமாக மக்களின் முன்னேற்றத்திற்காக மக்கள் நல இயக்கத்தை உருவாக்கி மாவட்டம், தொகுதி, கிளை வாரியாக மக்கள் பணி செய்வதுடன் என் தாயார் பெயரில் இயங்கும் தேவி அறக்கட்டளை மூலம் அனைவருக்கும் கல்வி கற்க கற்க மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் அவர்களின் பெயரில் வருடந்தோறும் பல எண்ணற்ற ஏழை எளிய மாணவ மாணவியர்களை படிக்க உதவி வருகிறோம் மற்றும் பாதிக்கப்பட்ட விவசாய தோழர்களுக்கு உதவிகளை செய்து வருகிறோம் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி படப்பிடிப்பிற்காக நான் செல்லும் பல இடங்களில் மக்களை சந்தித்து அவர்களின் அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து அவர்களின் கோரிக்கைகளையும் என் மக்கள் நல இயக்கம் மூலம் செய்து வருகிறேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவரின் வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். அது என்னோட கடமை என்று மனரீதியாக நான் கருதுகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது மக்கள் நல இயக்கத்தின் மூலம் தான் செய்து வரும் மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறேதேனும் முடிவு எடுக்க வைத்தால் அப்போது மக்களுக்காக மக்களின் ஒருவனாக குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் என நடிகர் விஷால் ஒரு பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தற்போது அந்த அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது.
விஷ்ணு, ஏற்கனவே ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில அவர் அரசியல் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதா? தற்போது அந்த எண்ணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கதா தற்காலிகமாக?
நிச்சயமாக கடந்த காலங்களில் அந்த ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலும் கூட சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி அதில் போட்டியிட முடியாத சூழல் என்பது ஏற்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலேயே அவர் அரசியல் ஆர்வம் காட்டியதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்நிலையில் தொடர்ந்து அரசியல் கள பணிகளையும் தன்னுடைய ரசிகர் மன்றங்கள் மூலமாக, அதாவது மக்கள் இயக்கமாக மாற்றிய தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலமாக செய்து வந்திருந்தார். குறிப்பாக கடந்த ஹரியுடன் ஒரு திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அந்த திரைப்படத்திலும் கூட படப்பிடிப்பு தளங்களில் மக்களது கோரிக்கைகளை தொடர்ந்து செய்து வந்திருந்தார். இந்த வகையாக தொடர்ந்து தன்னுடைய அரசியல் எண்ணங்களை களப்பணிகளையும் செய்து வந்திருந்தார். இந்த வகையில் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், அதாவது அரசியல் கட்சி தொடங்கிய நிலையில் நடிகர் விஷால் அவர்கள் வெகு விரைவில் அதற்கான அறிவிப்பை வெளியிட இருப்பார் என தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் இன்று காலை முதலே அதற்கான நடிகர் விஷாலுடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நடிகர் விஷால் தற்போது தொடர்ந்து மக்களில் ஒருவனாக தொடர்ந்து தங்களுடைய தன்னுடைய குரலை கொடுக்க தயங்க மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மக்கள் பணிகளில் தன்னுடைய மக்கள் இயக்கம் சார்பாக செய்யவும் முற்படுவேன் என குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்காலத்தில் ஏதேனும் முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதற்கும் தயங்க மாட்டேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை தற்காலிகமாக தொடர்ந்து தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலமாகவே செயல்படுகிறார் என இந்த அறிக்கையின் மூலமாக தெரிய வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி விஷ்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.